கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் ரெண்டு சாமுவேல் பதினொன்றாம் அதிகாரத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது தாவீது செய்த பாவத்தையும் அவன் துணிகரமாக நிறைவேற்றின மீறுதலையும் நாம் பார்க்க முடியும். தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்தது பிறனுடைய யாதொன்றையும் இச்சிக்க கூடாது, அபகரிக்க கூடாது, நமக்கு போதும் என்கின்ற மனதோடு கூட கொடுத்ததனை வைத்து வாழ வேண்டும் என்று. ஆனால் இந்த தாவீதை பாருங்கள், உப்பரிகையின் மேல் உலாவிக் கொண்டிருக்கின்றான். அந்த வேளையில் உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளை பார்த்த மாத்திரத்தில் சௌந்தரியமுள்ள அந்த ஸ்திரீயை தனக்கு எப்படியாகிலும் உரிமையாக்கிவிட வேண்டும் என்று எண்ணிவிட்டான். ஆகவே பிறனுடைய மனைவி என்றும் அவனுக்கு எண்ணம் வராமல், அவள் தனக்கு உரிமையானவள் அல்ல என்கின்ற மதியும் அவனுக்கு ஏற்படாமல் உரியாவின் மனைவியை தன் ஆசைக்கு இணங்க வைத்து விட்டான். இப்பொழுது அவள் கர்ப்பவதி ஆனாள் என்கின்ற செய்தி கேட்ட மாத்திரத்தில் என்ன செய்தான்? உரியா தாவீதுக்கு உண்மையாக இருந்தவன், எல்லாவற்றிலும் கொடுத்த கட்டளைகளை நிறைவேற்றி வாழ்ந்து வந்த ஒரு மனிதன். அவனை தந்திரமாக யுத்தத்திலே முன்பாக நிறுத்தி பட்டயத்தினால் அவனை வீழ்ந்து போக செய்தான் அல்லவா? இந்த தாவீது பின்னர் உரியாவின் மனைவியை தன் மனைவியாக மாற்றிக்கொண்டதையும் இது கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதாக இருந்ததென்பதாக அந்த அதிகாரம் சொல்வதையும் நாம் பார்க்க முடியும். கேட்கின்ற எனக்கு அன்புக்குரியவர்களே, தாவீது செய்த காரியம் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதாக மாறின நோக்கம் என்ன, காரணம் என்ன? பிறனுடைய யாதொன்றையும் நாம் இச்சிக்கவும் கூடாது, அபகரித்து கொள்ளவும் கூடாது. நமக்கு தேவையானவற்றை நம் வாழ்வில் தேவன் கொடுத்திருக்க அதனையே சந்தோஷத்தோடும் போதும் என்கிற மனதோடும் திருப்தியோடும் அதனை கடைசி மட்டும் நல்மனதுடன் காத்து கொள்ள வேண்டிய பொறுப்பை தேவன் நம் கையில் கொடுத்திருக்கிறார் அல்லவா? ஆனால் இன்றைக்கு அநேகர் இந்த தவறை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தன்னுடைய மனைவியை நேசிப்பதில்லை, ஆனால் பிறனுடைய மனைவி என்றும் பாராமல் அவர்களோடு கூட தேவையற்ற சிநேகிதம் பழக்கங்கள் வைத்து இன்றைக்கு பாவத்துக்குட்படுத்தி வாழ்கின்றவர்கள் அநேகம் உண்டு. தன்னுடைய கணவனை நேசிக்காமல் பிறனுடைய கணவன் மீது அன்பு வைத்து போலியான ஒரு பழக்கத்துக்குள் வாழ்கின்றவர்கள் அநேகம் உண்டு. இப்பேற்பட்ட சுபாவங்கள் உடையவர்களை என் தேவன் வெறுக்கின்றார். அப்பேற்பட்ட குணாதிசயங்களை கர்த்தர் அருவருக்கின்றார். தயவாக யாராயினும் அப்பேற்பட்ட சுபாவங்களுக்குள் இருப்பீர்களே ஆனால் கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்த தேவ கோபத்தை நீங்கள் வாங்கி கொள்ளாதபடிக்கு அந்த பாவங்களிலிருந்து வெளியே வந்து விடுங்கள். ஏனென்றால் பிறனுடைய யாதொன்றையும் நாம் இச்சிக்க கூடாது. இது மனிதர்கள் மீது மட்டுமல்ல, சிலர் பிறருடைய வீட்டை பார்த்து இச்சிப்பார்கள், அதன் மீது ஒரு தேவையற்ற ஒரு ஆசை. தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்வதற்கான உறைவிடம் எல்லாவற்றையும் தேவன் நமக்கு கொடுத்திருக்க அதிலே சமாதானத்தோடு கூட வாழ வேண்டிய கிருபையை கர்த்தரிடத்துல கேளுங்க. ஏசப்பா, ஒவ்வொரு நாளும் எனக்கு வேண்டிய சுகத்தையும் சமாதானத்தையும் அன்றன்றைக்குள்ள தேவைகளையும் நீங்க எனக்கு போஷித்து தாங்க என்று கேட்கிற பொழுது அவர் எல்லாவற்றையும் போர் நேர்த்தியாக நமக்கு செய்து கொடுக்க வல்லவர். ஆனால் தேவையின்றி பிறனுடைய வாழ்க்கையில இருக்கின்ற மனிதர்களையும் பொருட்களையும் செல்வங்களையும் நாம் இச்சிக்கின்ற பொழுது, அதனை அபகரிக்க வேண்டும் என்று முயற்சிக்கின்ற பொழுது, அவைகளை நமக்கு உடைமைகளாக மாற்றிவிட வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற பொழுது அது கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதாக இருக்கிறது. சிலர் வேலை செய்கிற இடத்திலே பிறர் இருக்கின்ற பதவியை தனக்கு எப்படியாகிலும் அபகரித்து விட வேண்டும் என்று முயற்சிப்பார்கள். பிறனுடைய பொருட்களை எப்படியாகிலும் தனக்கு சொந்தமாக்கி விட வேண்டும் என்று முயற்சிப்பார்கள். பிறருடைய ஆஸ்திகளை தன்வசப்படுத்த வேண்டும் என்று முயற்சிப்பார்கள். இப்படி அநேக விதத்திலே அநேக வழிமுறைகளிலே பிறருடையவைகளை அபகரித்து கொள்ள முயற்சிப்பது கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானது. கேட்கின்ற எனக்கு அன்புக்குரியவர்களே, நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, இருக்கிற வாழ்க்கையிலே கர்த்தர் கொடுத்த வாழ்க்கையிலே உண்மையும் உத்தமமாக கடைசி வரையிலும் உங்களுடைய வழிகள் பிசகி போகாமல் துணிகரமான பாவங்களுக்கு உங்களை ஒப்பு கொடுத்து கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்யாமல் திருப்தியோடு கூட கொடுத்த குடும்ப வாழ்க்கையில் உங்களுடைய கணவனை உண்மையாக நேசித்து, உங்களுடைய மனைவி உண்மையாக நேசித்து, பிள்ளைகளை உண்மையாக நேசித்து, கொடுத்த வேலையிலே உண்மையாக வாழ்ந்து, நீங்கள் கொடுத்த சபையிலே உண்மையாக இருந்து எல்லாவற்றிலும் கர்த்தருக்குள் நேர்மையாக வாழ்ந்து பாருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே வழி நடத்துவார். தேவையற்ற பழக்கங்களுக்கும் துணிகரமான செயல்களுக்கும் உங்கள் வழிகளை ஒப்புக்கொடாமல் கர்த்தருக்கு பயந்து வாழ வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, ஏசப்பா, உம்முடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்கின்ற துணிகரம் எங்களுக்குள் வராதபடிக்கு எப்பொழுதும் தாழ்மையுள்ள சிந்தையையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை உடைய உணர்வையும் எங்களுக்குள் நீர் தந்தருளும். ஏனெனில் நாங்கள் மறைவாக எதனை செய்தாலும் நீர் வெளியரங்கமாக்குகிற கர்த்தர் என்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எங்களை நீர் விட்டு கொடுக்காதவர் தான். ஆனால் நாங்கள் உம்மை விட்டு தூரம் போய் பொல்லாப்பானதை நிறைவேற்றுகின்ற பொழுது அது உம்முடைய பார்வைக்கு மிகவும் அப்பா பொல்லாப்பானது என்று நாங்கள் வேதத்தின்படி அறிந்திருக்கின்றோம். ஆகையினால் கேட்ட சத்தியத்தின்படி நாங்கள் பிறனுடைய யாதொன்றையும் எங்களுக்கு நாங்கள் வேண்டுமென்று அபகரித்து கொள்ளாதபடிக்கும் இச்சிக்காதபடிக்கும் கர்த்தருக்குள் உண்மையோடு வாழ எங்களுக்கு பலனை தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.